அகில இந்திய கத்தோலிக்க பல்கலைக்கழக மாணவர் கூட்டமைப்பு அகிக்கப் புனித ஜோசப் கல்லூரி கிளையானது நாட்டு நலப்பணித் திட்டம் மற்றும் மேட்சி விஷன் உயர்பல்நோக்கு மருத்துவமனையுடன் இணைந்து டிசம்பர் மூன்றாம், நான்காம் மற்றும் ஐந்தாம் தேதி ஆகிய மூன்று நாட்களை உள்ளடக்கி இரத்தம் மற்றும் கண்தான விழிப்புணர்வு வாரமாக கல்லூரி வளாகத்தில் கொண்டாடியது. இரத்தம் மற்றும் கண்தான விழிப்புணர்வு வாரத்தின் முதல் நாள் நிகழ்வாக டிசம்பர் மூன்றாம் தேதி துவக்க விழாவானது அருட்தந்தை டாக்டர் ஜோசப் சேவியர் சேச்சா அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. துவக்க விழாவை தொடர்ந்து மாணவர்களுக்கு பேச்சு, ஓவியம், கட்டுரை மற்றும் ரங்கோலி போட்டிகள் நடைபெற்றன. பல மாணவர்கள் போட்டியில் ஆர்வத்துடன் பங்கேற்று தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தினர். இரத்தம் மற்றும் கண்தான விழிப்புணர்வு வாரத்தின் இரண்டாம் நாள் டிசம்பர் நான்காம் தேதி அன்று மாணவர்கள் கண்களை பாதுகாப்பதன் அவசியம் மற்றும் வழிமுறைகள் குறித்து விழிப்புணர்வு கருத்தமர்வு கல்லூரியின் முதல்வர் தந்தை மரியதாஸ் சேச்சா அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக டாக்டர் ஷிபு வார்கே, தலைமை மருத்துவர், மேட்சி விஷன் பல்நோக்கு கண் மருத்துவமனை அவர்கள் பங்கேற்ற கண்தானத்தின் முக்கியத்துவத்தையும் கண்களை பாதுகாக்கும் வழிமுறைகள் குறித்தும் மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார்கள். இரத்தம் மற்றும் கண்தான விழிப்புணர்வு வாரத்தின் மூன்றாம் நாள் நேற்று டிசம்பர் ஐந்தாம் தேதி காலை ஒன்பது மணி முதல் மேட்சி விஷன் பல்நோக்கு கண் மருத்துவமனை உடன் இணைந்து இலவச கண் பரிசோதனை முகாமும் மகாத்மா காந்தி அரசு மருத்துவமனை நாட்டு நல பணித்திட்டம் விரிவாக்க துறையுடன் இணைந்து இரத்ததான முகாமும் நடைபெற்றது. இதில் சுமார் இருநூறு கல்லூரி மாணவர்கள் தங்கள் இரத்தத்தை கொடையாக வழங்கினர். மேலும் மாலை அதிகாலை நான்கு மணி முப்பது நிமிடங்கள் மணிக்கு விழிப்புணர்வு வார நிறைவு விழா கல்லூரி இணை முதல்வர் டாக்டர் ராஜேந்திரன் அவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. அதில் இரத்த தானம் செய்த மாணவர்களுக்கு பாராட்டு சான்றிதழும் இலக்கிய போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசும் வழங்கப்பட்டது. இரத்தம் மற்றும் கண்தான விழிப்புணர்வு வார நிகழ்வுகள் அனைத்தும் கல்லூரி நிர்வாகத்தின் ஆலோசனையில் கல்லூரி ஐக்கஃப் கிளை ஆலோசகர்கள் அருட்தந்தை மரிய அன்னராஜ் சேச்சா மற்றும் பேரா ஆரோன் ஜோ எட்வின் அவர்களின் வழிகாட்டலில் ஐக்கஃப் நிர்வாகிகள் மற்றும் மாணவர்களால் சிறப்பாக ஒருங்கிணைக்கப்பட்டது. திருச்சிராப்பள்ளியில் இருந்து நிருபர் எல் பாபுவின் அறிக்கை.